Hello students, welcome to Centum channel. Eighth standard Tamil இயல் எட்டு பால் மனம் எழுதலாம் வாங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். குழந்தை கிருஷ்ணாவின் பண்பு நலங்களை பற்றி தொகுத்து எழுதுக. நோட்ஸ் காமிக்கிறேன், நோட்ஸில் நோட் பண்ணிக்கணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டம் எழுதிக்கங்க. இரக்க குணம், பிறர் மேல் அக்கறை, மன உருக்கம், கருணை. அந்த குறிப்பு சட்டத்துக்கு கீழே அது இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே இரக்க குணம் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இரக்க குணம் நோட் பண்ணிக்கிட்டேன்னா அப்படியே அதுக்கு இந்த இந்த ரெண்டு இந்த ஒன் லைன் எழுதிட்டு கீழவே பிறர் மேல் அக்கறைன்ற பேராவும் தெரியுது பாருங்கள், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு மன உருக்கம். மன உருக்கமும் கருணை இது கூறியது வரைக்கும் தெரியுது பாருங்கள், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த இரக்க குணம் அதெல்லாம் தெரியுதுங்களா? இதுலேருந்து இந்த இரக்க குணம்லேருந்து இந்த நீங்குகிறது இது வரைக்கும். அப்படியே இந்த நீங்குகிறது இது வரைக்கும் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் இந்த விரிவான முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.